ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதிரேசன் இருந்துட்டு எல்லா டாக்குமெண்ட்டும் வந்து சரியாக இருக்குது, எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நிஷாக்கு வந்து எல்லா சொத்தையும் சொத்து மதிப்பு எல்லாம் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து வாரி தூக்கி கொடுக்குறேன் அப்படின்ற பேர் வழியாக வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் நான் வந்து வழக்கமாக வந்து ஒரு முக்கியமான ஃபைல் வந்து கையெழுத்து போடணுன்னா ஒரு பேனா வந்து வச்சிருப்பேன்ல, அந்த பேனா வந்து கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அந்த பேனா வந்து நிஷாவும் இருந்துட்டு ஆர்வத்தோடு அப்படி ஜாலியாக ஐயோ நமக்கு வந்து பணம் வரப்போகுது, நமக்கு வந்து சொத்து வரப்போகுது அப்படின்ற ஒரு ஆசையில் நட்பாசையில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஜாலியாக ஓடி போயிட்டு வந்து இருங்கப்பா இதோ உடனே எடுத்துகிட்டு வரேன், இவ்வளோ நாள் கனவு எனக்கு வந்து எப்போ இப்போ தான் வந்து பலிக்க போகுது, நான் எவ்வளோ நாள் வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், இது வந்து எனக்கு வந்து எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எனக்கு வந்து மொத்தமாக வந்து என் பேரில் வந்து மாறும்போது எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா இருந்துட்டு ஜாலியாக வந்து அந்த சொத்தெல்லாம் வந்து நம்ம பேருக்கு வந்து மாற்றிக்கலாம் அப்படின்றதுக்காக வந்து பேனாவை வந்து எடுத்துகிட்டு வரதுக்காக வந்து ஓடுறாங்க. சரி ஓகே, அந்த பேனாவை வந்து எடுத்துகிட்டு வரதுக்கு வந்து மேலே போய் கீழே போய் எல்லாம் தேடுறாங்க. அதுக்கப்புறம் தேடிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டுயின் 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 டுயின்னு ஒரு காலிங் பெல் அடிக்குது. அது யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டியும் வந்து அலர்ட் பண்ணிட்டு, அம்மா இதெல்லாம் வந்து உள்ளே வந்து வரக்கூடாதும்மா, தேவையில்லாமல் வந்து உள்ளே வந்து பண்ணிகிட்டு இருக்க, நீ எதுக்காகம்மா வந்து உள்ளே வந்துட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து செக்யூரிட்டி வந்து விரட்டி அடிக்கிறாரு. அப்படி யாரா வந்து வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேறு யார், நம்ம மல்லி தான். மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, ஃபோனில் வந்து ஃபோன் பண்ணி பேசினா ஒழுங்காக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும், ஒழுங்காக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல நீங்கள், அதனால் வந்து நான் நான் வந்து நேர்லேயே வந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இருந்துட்டு நேரில் வந்து வந்துட்டு உடனே வந்து நிஷா கிட்ட வந்து, நிஷா நான் வந்து ஒரு உண்மையை சொல்ல போகிறேன், அது வந்து நீ வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீ வந்து எந்த முடிவுனாலே வந்து எடுத்துக்கோ, உன் நம்ம நம்மளுடைய நல்லதுக்காக தான் வந்து சொல்லி சொல்கிறேன். என்னது நம்மளுடைய நல்லதுக்காகவா? யார் நீ, எதுக்காகடி வந்து எங்களுடைய நல்லது உங்களுடைய நல்லது நம்மளுடைய நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்க, தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்க, நீ உன்னை அடித்து ஓட்ட விட்டுருவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா இருந்துட்டு செம்ம டென்ஷனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா இது வந்து இவ ஒரு ஆள் இவ ஒரு ஆள் மயிருன்னு சொல்லிட்டு வந்து தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்காளே, உங்ககிட்ட நான் வந்து பேசவே வரல, உங்கள் டேடியை வந்து வர சொல்லு, உங்கள் அப்பா வந்து வர சொல்லு, கதிரேசன் கதிரேசன் சொட்டமண்டியா எங்கடா இருக்க, வெளியே வாடா வெளியே வாடா அயோக்கிய பையல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டா வந்து பார்த்தீங்கன்னா, என்னம்மா என்னம்மா எங்கள் சத்தம், சும்மா பேசிகிட்டு இருக்கேன் மாமா அப்படின்ற மாதிரி வந்து, என்னம்மா நிஷா எங்கள் சத்தம், யாருக்கிட்டம்மா வந்து சண்டை போட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்காத மாதிரியே வந்து வந்துட்டு இருக்கான் அந்த சொட்டத்தலையை இருந்துட்டு. இங்கே பாருங்கப்பா வந்து பிரச்சனை மேலே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, ஏதோ நான் வந்து சொல்கிறேன் சொல்கிறேன் அதை வந்து சொ சொன்னதுக்கப்புறம் நீ வந்து எதாக இருந்தாலும் முடிவு எடுத்துக்க முடிவு எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கா, இவளை வந்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நிஷா இருந்துட்டு கதிரேசன் கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே நான் வந்து சொல்ல வர்றதை கொஞ்சம் வந்து காது கொடுத்து கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன முடிவுனாலையும் வந்து எடுத்துக்கோங்க, என்னை வந்து வீட்டுக்குள்ளே கூட வந்து விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி சொல்கிறாங்க, அப்படி என்ன தான் நீ வந்து சொல்லி சொல்ல வர, நீ என்ன சொன்னாலே வந்து மனசு இறங்குறதுக்கு வந்து நாங்கள் ஆள் கிடையாது, எங்களுக்கு எதிராகவே வந்து இருந்துட்டு எங்களுக்கு எதிராகவே வந்து எல்லாத்தையுமே வந்து சதி பண்ணிட்டு இப்போ வந்து வெண்பாவையும் வந்து எங்களுக்கு எதிராக வந்து திருப்பி விட்டுட்ட. இப்போ வெண்பா வந்து எங்கள் கூட வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் வந்து எவ்வளோ வந்து ஆசைப்பட்டோம். அவளுக்கு வந்து அம்மா இல்லை அப்பா இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவளை வந்து கூட வச்சு பார்த்துக்கணும் அப்படின்றத வந்து எங்களுடைய கடமையாக இருந்துச்சு. அந்த கடமையை வந்து நீ வந்து கட்டி போட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் இருந்து செம்ம ஆக்ரோஷமாக வந்து பேசுகிறாங்க நம்ம மல்லிக்கிட்ட இருந்துட்டு. அதுக்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் வந்து ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து என் மேலே வந்து கோவப்படாதீங்க. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து உங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு வந்து ஒரு காது குளிராக வந்து மனசுக்கு நிம்மதியான ஒரு இதுவாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன நீ வந்து அப்படி வந்து பெருசாக வந்து சொல்லி கிழிச்சிட போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே நம்ம மல்லி இருந்துட்டு அப்படி வந்து நான் சொல்ல போகிற விஷயம் வந்து பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அட சொல்ல வந்தத நீயாச்சும் வந்து சொல்லி சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா கடைசியில் தான் வந்து விநாயக் வந்து வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி வந்து கடைசியில் தான் அப்படியே மெதுவாக நவுத்துறாங்க காயை. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரேணுகா இருக்காங்கல்ல உங்கள் பொண்ணு, ஆமாம் என் பொண்ணு ரேணுகா தான், அவள் பேரை சொல்கிறது கூட வந்து உனக்கு வந்து தகுதி கிடையாது, அவள் பேரை நீ வந்து சொன்ன உன்னை வந்து சொருகிற வண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் இருந்துட்டு செம கோவம் வந்து படுறாரு. கோவம் மட்டும்தான் வரும் இந்த சொட்டதான் மண்டியனுக்கு. ஆனால் என்ன சொல்ல வராங்க என்ன பேச வராங்க அப்படின்றதெல்லாம் வந்து அதை வந்து காது கொடுத்தெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. இல்லை நீ சொல்லுமா, நீ என்ன சொல்ல வரியோ அதை வந்து சொல்லு, நான் வந்து காது கொடுத்து வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு வார்த்தை அந்த மாதிரி வந்து சொல்லி சொல்லியிருந்தால் நம்ம மல்லிக்கு வந்து எவ்வளோ வந்து இனிமையாக அப்படியே புதுமையாக வந்து இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து சொல்லி சொல்ல முடியாது. நம்ம சொட்ட மண்டியன் இருந்துட்டு நீ எல்லாம் எதுவும் எங்ககிட்ட வந்து பேசவே பேசாத, தேவையில்லாமல் வந்து இங்கே வந்து எங்கள் டைம் வேஸ்ட்டை வந்து பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அது இல்லாமல் நான் வந்து முக்கியமான என் பொண்ணுக்கு வந்து சொத்தெல்லாம் வந்து மாற்றி கொடுக்க போகிறேன், அந்த சமயத்தில் வந்து இப்போ வந்து எதுக்காக வந்து இப்படி வந்து பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து சொல்லி சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் சொத்தெல்லாம் வந்து மாற்றுறீங்களா, கொஞ்சம் வந்து பொ பொறுமையாக இருங்க, நான் வந்து சொல்கிறத வந்து கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொத்தை மாற்றுறதோ மாற்றாதது அதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி என்ன தான் நீ வந்து சொல்கிறேன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்க, என்ன தான் வந்து சொல்லி சொல்ல வர, அதை முதல்ல சொல்லி தொலை, அதுக்கப்புறம் வந்து நீ வந்து என்ன சொன்னாலும் வந்து நாங்கள் வந்து செய்ய போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து சொல்லி சொல்லவும், அதுக்கப்புறம் தேவையில்லாமல் இங்கே வந்து நீ நின்றுட்டு வந்து பேசிகிட்டு இருக்கடி மல்லி, ஒழுங்காக வந்து ஓடி போயிரு உன்னை அடித்து துரத்துறதுக்குள்ளே அப்படின்னு நிஷா வந்து சொல்லி சொல்லுவோம். என்னை அடிச்சாச்சும் துரத்துங்க, ஏதாச்சும் பண்ணுங்க, உங்கள் பொண்ணு உயிரோட தான் வந்து இருக்கா, ஆமாம் என் பொண்ணு நிஷா வந்து உயிரோட தான் இருக்கா, ஏன் இவளையும் வந்து வாரி தூக்கி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்கேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து செம டென்ஷன் ஆயிடுறாரு. என்னது உங்கள் பொண்ணு உயிரோட இருக்காளா, எந்த பொண்ணை சொல்கிற நீ, யாரை சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுவோம். நான் வந்து நிஷா வந்து சொல்லி சொல்லலை, அவள் வந்து ஒரு எறும்பு கடை, அவள் வந்து இருந்தால் என்ன இல்லைன்னா எனக்கு என்ன, அவளெல்லாம் ஒரு ஆளுன்னே வந்து நான் வந்து பேச வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் பொண்ணு ரேணுகா வந்து உயிரோட தான் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. என்னது ரேணுகா உயிரோட இருக்காளா மகளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நெஞ்சை பிடிக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.